புகழும் புகழ்ச்சியும் ஏகனாகி அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் இந்த வருடத்துடைய ரமலானை அடைந்தவர்களாக நாம் எல்லாம் இருக்கின்றோம். அல்லாஹுடைய திருமறை குரானிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதர்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும் பொழுது, இந்த மனிதர்கள் இந்த உலக வாழ்க்கையின் மீது மிகவும் ஈர்ப்புடையவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானிலே மனிதர்களுக்கு வழங்கக்கூடிய அறிவுரை என்னவென்று சொன்னால், அதிகமான வசனங்களை நாம் படித்து பார்க்கும் பொழுது, நீங்கள் மறுமைக்காக உங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற வசனத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானிலே ஏராளமான இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மறுமைக்காக அமைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த மறுமை தான் நிரந்தரமானது. இந்த உலக வாழ்க்கையை விட மறுமையை நீங்கள் முக்கியமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வலியுறுத்துகின்றான். அதை வலியுறுத்தக்கூடிய விதமாக திருமறை குரானிலே அத்தியாயம் ஒன்பது அத்தௌபா வசனம் முப்பத்தி எட்டிலே ஆ ரலித்து பில் ஹயாத்தி துன்யா மில் ஆகிரா, மறுமையை விட இந்த உலகம் உங்களுக்கு விருப்பமாக இருக்கிறதா? மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்னான், ஃபமா மதாவுன் ஹயாத்தி துன்யா ஃபில் ஆகிரத்தி இல்லா கலீல், மறுமைக்கு முன்னால் இவை அத்தனையுமே அற்பமானதுதான். அல்லாஹ் அத்தௌபாங்கிற அத்தியாயத்துல முப்பத்தி எட்டாவது வசனத்துல, இந்த உலகம் மறுமையை விட உங்களுக்கு விருப்பமானதா இருக்குதா? நிச்சயமா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், மறுமைக்கு முன்னாடி இந்த உலகம் மிகவும் அற்பமானது. மனிதர்களுடைய வாழ்க்கையை பொறுத்தளவிற்கு இந்த உலக வாழ்க்கையை இன்மையை நாம் மறுமைக்காக அமைத்துக் கொள்ள வேண்டும் எனக்கூடிய தலைப்பின் கீழ் இந்த உரையை நாம் காண இருக்கிறோம். இந்த நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையிலே வசதியாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், மாளிகைகளாக இருக்கட்டும், செல்வங்களாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட வசதிகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனை வழங்கியிருந்தாலும் அது மனிதர்களிடம் இருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை இருக்கு, இது மறுமையை கம்பேர் செய்யும் பொழுது மிகவும் அற்பமானது. ஏனென்றால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சுலைமான் நபியுடைய வரலாறை திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். சுலைமான் நபி அவர்கள் ஒரு முக்கியமான பிரார்த்தனையை அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறார்கள். யா இறைவா, எனக்கு பிறகு யாருக்குமே கொடுக்காத ஒரு ஆட்சியை எனக்காக கொடு எனக்கூடிய பிரார்த்தனையை சுலைமான் பிரார்த்தனையை சுலைமான் நபி அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறார்கள். அதனுடைய விளைவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமிற்கு ஒரு முக்கியமான அதிகாரங்களை வழங்கியிருக்கிறார்.
அவனுக்கு ஆட்சியை சுலைமான் நபி அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆட்சியை கொடுத்தது மட்டுமல்ல, அவர்களுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜின்னை அல்லாஹ் அந்த சுலைமான் நபி அவர்களுக்கு அல்லாஹ்வால் அதையும் வசப்படுத்தி கொடுக்கப்பட்டிருந்தது. மேலும் பறவைகள் பேசக்கூடிய மொழியையும் அவருக்கு விளக்க விளக்கத்தையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். அதாவது நம்ம இன்னைக்கு ஒரு பறவை கத்திக்கிட்டு இருக்குன்னு சொன்னா அது ஏன் கத்துதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் சுலைமான் நபிக்கு தெரியும் இந்த பறவை எதற்காக கத்துது, இப்ப இந்த பறவை என்ன சொல்லுது மற்ற பறவையிடம், அத்தனை விளக்கத்தையும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். ஏனென்றால் நம்ம அற்பமாக கருதக்கூடிய சின்ன சின்ன பொருட்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம அற்பமா பார்ப்போம். அற்பமா கருதக்கூடிய ஒரு எறும்பு அது பேசுவதை சுலைமான் நபி அவர்கள் கவனித்தார்கள். சுலைமானுடைய படை வருது, ஜின் படைகளுடன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த அத்தனை ஆற்றலுடன் சுலைமானுடைய படை வந்து கொண்டிருக்கிறது. அங்க இருக்க அந்த நேரத்துல வெளியே செல்லக்கூடிய எறும்பானது சுலைமானுடைய படையை பார்த்த உடனே மொத்த எறும்பு கூட்டத்திலையும் சொல்லுது, நம்ம யாரும் வெளியில வந்துட வேணாம், நம்ம வந்துட்டோம்னு சொன்னா சுலைமான் நபியுடைய படை நம்ம தெரியாம மிதிச்சிருவாங்க, சுலைமான் நபியுடைய படை நம்மளை தெரியாம மிதிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுது. சொன்ன மாதிரி எல்லாரும் நீங்கள் அரணுக்குள்ள போயிருங்க அப்படின்னு எறும்பு மற்ற எறும்புகளுடன் பேசுவதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கவனித்து அதை கண்டு சிரிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே கூறியிருக்கிறான். மேலும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் குது குது பறவை எனக்கூடிய ஒரு பறவை இருந்தது. அந்த பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய அவர் காலையில பார்க்கும் பொழுது குது குது பறவையை காணோம். அது என்ன இவ்வளவு நேரமாயும் இந்த பறவை இன்னைக்கு வர வேண்டிய நேரத்துக்கு வரலையே. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கோபப்படுகிறார்கள். இன்னும் அந்த பறவை மேல கோபமா இருக்காங்க, ஏன் வரலன்னு. அந்த பறவை விரைந்து சுலைமானை நோக்கி வருது. சுலைமான் நபியை நோக்கி வந்த உடனே சுலைமான் நபிட்ட சொல்லுது, நான் வந்து வெளிநாடு பக்கத்துல இருந்த ஒரு நாட்டுக்கு போயிருந்தேன். அந்த நாட்டுடைய அங்க ஒரு இளவரசி இருக்கிறாங்க, அவங்களிடம் ஒரு சிம்மாசனம் இருக்கிறது. அது மிக பெரிய அளவிலான, இந்த உலகத்திலே பெரிய அளவிலான சிம்மாசனத்தை அந்த இளவரசி வைத்திருக்கிறான் என்று இந்த குதுகுது பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுது. சொன்ன மாத்திரமே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இந்த சிம்மாசனத்தை யாரு போய் எடுத்துட்டு வருவா அப்படின்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஜின் கூட்டத்தை கூப்பிட்டு கேட்கிறாங்க. ஜின்னு அல்லாஹ் அவர்களுக்கு வசப்படுத்தி வச்சிருந்தானே, வசப்படுத்தி வைத்திருந்த ஜின்னை கூப்பிட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, இந்த குதுகுது பறவை சொல்லக்கூடிய அந்த சிம்மாசனத்தை என்னிடம் கொண்டு வருவது யார் என்ன கேட்கிறாங்க. இப்ரீத் எனக்கூடிய ஒரு ஜின், அது வந்து சுலைமான் நபிட்ட சொல்றாங்க, சொல்லக்கூடிய விஷயம் என்ன? நபியே, நீங்க எந்திரிச்சு அமரக்குள்ள நான் அந்த சிம்மாசனத்தை நான் இங்க கொண்டு வந்துடுவேன். ஒரு ஒன்னு ரெண்டு செகண்ட் தான், ஒன்னு ரெண்டு செகண்டுக்குள்ள நான் அந்த சிம்மாசனத்தை நான் இங்க கொண்டு வந்துடுவேன். மற்ற ஒரு கல்வி வழங்கப்பட்ட அந்த ஜின்னானது என்ன சொல்லுது சுலைமான் நபிட்ட? நீங்க எந்திரிச்சுலாம் உட்கார வேணாம், நீங்க கண்ணை லைட்டா சிமிட்டி எடுங்க, ஒரு கண்ணை மூடி திறக்க எப்படி ஒரு பிளாக்ஸ் ஆகுமோ அந்த நேரத்துக்குள்ள நான் அதை இங்க கொண்டு வந்துருவேங்கிறது. உடனடியாக அந்த சிம்மாசனம் சுலைமான் நபிட்ட கொண்டு வரப்படுகிறது. கொண்டு வந்த மாத்திரமே சுலைமான் நபி சுலைமான் நபி சொல்றாங்க, ஹாதா மின் ஃபலிலி ரப்பி, இது என் இறைவனுடைய அருட்கொடை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் நன்றியுடையவனா இருக்கிறேன் சொல்லி அல்லாஹ் என்னை சோதிக்கிறான்னு நான் நினைக்கிறேன். அல்லாஹ்விடம் இந்த அருட்கொடையின் மூலம் அல்லாஹ் என்னை சோதிப்பதாக நான் நினைக்கிறேன் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. இவ்வளவு அருட்கொடையை வழங்கி ஒரு செகண்ட்ல போய் பொருளை எடுத்துட்டு வரக்கூடிய அளவிற்கு சுலைமான் நபிக்கு ஜின்னை கொடுத்து அதை வசப்படுத்தி கொடுத்த இறைவன் கொடுத்த இந்த அருட்கொடை, இது எனது இறைவனுடைய அருட்கொடை, இது இறைவன் எனக்கு கொடுத்தது, இதன் மூலம் அல்லாஹ் என்னை சோதிக்கிறான் நான் நினைக்கிறேன் என்று சுலைமான் நபி அவர்கள் சொல்றாங்க. அதற்கு பிறகு அந்த அரசியா இருக்காங்களே, அந்த சிம்மாசனத்திற்கு உடைய நபர், அவங்க என்ன பண்றாங்க, சுலைமான் நபியை பார்ப்பதற்காக சுலைமான் நபியுடைய அந்த அரண்மனைக்கு வர்றாங்க. வந்த உடனே உள்ள நுழையிறதுக்கு அனுமதி கேட்கிறாங்க, நான் உள்ள வரலாமான்னு. உள்ள வாங்கன்னு அழைக்கப்படுறது. அவங்க வந்த உடனே வெளியில பாக்குறாங்க, ஒரே நீர் தடாகம் மாதிரி தெரியுது உள்ள, எங்க அரண்மனைக்குள்ள. உடனே அவங்க என்ன பண்றாங்க, துணியை லைட்டா காலை தூக்கிட்டு நனைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி காலை எடுத்து வச்சு நடக்கிறாங்க. அந்த கீழாடையை தூக்கி லைட்டா தூக்கிட்டு நடக்கிறப்போ அவங்களுக்கு தோணுது, இது தண்ணி கிடையாது, மிகவும் பளபளக்கப்பட்ட ஒரு பயங்கரமாக ஒரு பளபளப்பான, இன்னைக்கு நம்ம பாக்குற கிரானைட் டைல்ஸ் எல்லாம் விட ஒரு நேச்சுரலா ஒரு தண்ணீர் தடாகம் எப்படி இருக்குமோ அதே போல ஒரு பளபளப்பான ஒரு தன்மையுடன் அது அந்த தரை அமைக்கப்பட்டிருக்குது. தண்ணீர் நினைச்சு அவங்க காலை தூக்கிட்டேன்னு சொன்ன செய்தி, துணியை அந்த ஆடையை நான் உயர்த்தி கொண்டேன் என்ற செய்தி திருமறை குரான்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுலைமான் அலி நபி அவர்களுக்கு எவ்வளவு பெரிய அருட்கொடையை கொடுத்திருக்கிறார். மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தான், மிகப்பெரிய அளவிலே ஜின் வசங்களை ஜின்னை வசப்படுத்தி கொடுத்திருந்திருக்கிறான். இன்னும் சொல்வதாக இருந்தால் மிக பெரிய செல்வத்தை வழங்கியிருக்கிறான். இன்னும் அவங்களுக்காக பறவைகளுடைய பேச்சை விளங்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இவ்வளவு அருட்கொடையையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருந்தாலும் இதை விட மறுமைதான் மிக பெருசு.
ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களுடன் வரும் பொழுது பாதையில ஒரு செத்து போன ஆடு கிடக்குது கீழே, காது சிறுத்த செத்து போன ஆடு கீழே கிடக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்றாங்க, கீழே பக்கத்துல போய் அந்த காதை எடுத்து பார்த்து தூக்கி காட்டி சகாபாக்கள் சொல்றாங்க, இந்த ஆட்டை உங்கள யாராவது வெள்ளி காசை கொடுத்து வாங்குவீங்களா? யார சொல்லுவல்ல, இந்த எதற்கும் பயன்படாத இந்த அற்பமான ஒரு ஆட்டை, இந்த இந்த செத்து போன ஆட்டை கூட உயிரோட இருந்தாலே இதை நாங்க யாரும் வாங்க விரும்ப மாட்டோமே, இது செத்து போய் கிடக்குது, இதை யாராவது விரும்புவாங்களா அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது உயிரோட இருந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்தா கூட நீங்க வாங்க விரும்புவீங்களா? இது காதுகள் சிறுத்தாடு, இதுக்கு எந்த மதிப்பும் இல்லாதது, இதற்காகவே எங்களுடைய பொருளாக நாங்க விரும்ப போறோம், இது அவ்வளவுக்கு விருப்பமற்ற நிலையாச்சே அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இதுதான் இந்த அல்லாஹ்வுடைய பார்வையில் இந்த உலக வாழ்க்கைங்கிறது. இந்த செத்த ஆட்டை நீங்கள் எப்படி வெறுத்தீர்களோ, இதை எப்படி நீங்கள் இதை மாட்டேன்னு சொன்னீங்களோ, எப்படி அற்பமாக கருதுறீங்களோ, இது ஒரு பொருளானு, இது போல்தான் இந்த உலக வாழ்க்கை. இந்த உலகத்திலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வசதி அனைத்தும் இவ்வளவுதான். அதனாலதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல அத்தௌபாங்கிற அத்தியாயத்துல அதை சொல்றான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன சொல்றான், மறுமையை விட இந்த உலகம் உங்களுக்கு விருப்பமானதாயிருச்சாப்பா. அப்போ மறுமைக்கு முன்னால் இந்த உலகம் அற்பமானதுங்கிறத இந்த வசனத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மீண்டும் நம்ம நினைவூட்டக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்போ மறுமைக்கு முன்னாடி இந்த உலக வாழ்க்கைங்கிறது ரொம்ப அற்பமானது. இதையெல்லாம் கேட்டுதான் சகாபாக்கள் எப்பேற்பட்ட தியாகத்தையும் எந்த ஒரு தியாகத்தையும் செய்வதற்கு தயாராக இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட இது போன்ற செய்தியை கேட்டதுடைய விளைவாக மிகப்பெரிய தியாகத்தை கூட அல்லாஹ் சகாபாக்கள் செய்வதற்கு, உயிரையும் கொடுப்பதற்கு இந்த மார்க்கத்திற்காக தயாராக இருந்தார்கள். இதே மாதிரி ஒரு சகாபி அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில், அல்லாஹ்வுடைய தூதரே, ஏன்ட்ட ஒரு தோட்டம் இருக்குது, நான் அதுக்கு வந்து ஒரு காம்பவுண்டு போடலான் இருக்கேன், அதை சுற்றி நான் வேலியிடலான் இருக்கிறேன். ஆனால் அதில் இன்னொருத்தருடைய மரம் ஒண்ணு இருக்குது, அந்த மரத்தை நீங்க எனக்கு பேசி வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா ஹலாலான முறையில நான் தோட்டத்துக்கு நான் வேலி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன மாத்திரையத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அந்த மரத்திற்கு சொந்தக்காரரை கூப்பிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க வெறுமனே அதை தர சொல்லல. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி தர சொல்றாங்க தெரியுமா? இந்த ஒரு மரத்தை நீங்க இவருக்குன்னு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் உங்களுக்கு மறுமையில ஒரு மரத்தை சொர்க்கத்துல தருவதாக இருக்கிறான், நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. அவருக்கு மறுமையை பற்றியெல்லாம் அவ்வளவு தெளிவான விஷயங்கள் கிடையாது. அவர் என்ன பண்ணிடுறாரு, இல்ல இல்ல எனக்கு இந்த மரம் தான் முக்கியம், நான் தரலாம் முடியாது என்று சொல்லிட்டு உடனே போயிடுறாரு.
போன மாத்திரமே அபு தஹத்தார் ரலியல்லாஹு அவர்கள் இதை கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சபையில இருந்து கவனிச்ச உடனே, என்னடா அல்லாஹ்வுடைய தூதர் சொர்க்கத்துல ஒரு மரத்தை தர்றேங்கிறாங்க, இந்த ஆள் என்னன்னாக்க எனக்கு அந்த மரம் தான் முக்கியம்னு சொல்லி கிளம்பிட்டாப்லையே. உடனே அபு தஹத்தார் ரலியல்லாஹு அவர்கள் அவரை பின்தொடர்றாங்க. பின்தொடர்ந்து போயிட்டு அவர்கிட்ட கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் உங்கள்ட்ட அந்த ஒரு மரத்தை கேட்டாங்க, நீங்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, பரவாயில்ல இருக்கட்டும், நான் என்ன சொல்றேன்னு சொன்னா நீங்க அந்த ஒரு மரத்தை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா என் ஒட்டுமொத்த தோட்டத்தை உங்களுக்காக நான் தந்துடுறேங்க. தந்துட்டேன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்குமே, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டதும், இன்னும் ஒரு மரத்துக்கு ஒரு தோட்டத்தையா தர்றேங்கிறீங்க, சரி பரவாயில்ல தந்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன மாத்திரத்திலேயே அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அபு தஹத்தா வர்றாங்க. சபைக்கு வந்தோடனே, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த மனிதர்கிட்ட நீங்க ஒரு மரத்தை கேட்டீங்கல்ல, அந்த மரத்தை நான் போய் அவர்கிட்ட என் தோட்டத்தை விலை பேசி கொடுத்து விட்டு அதற்கு பதிலாக இந்த ஒரு மரத்தை நான் வாங்கிட்டு வந்துட்டேன், நீங்க சொன்னீங்கன்னா நான் இவருக்கு தந்துடுறேன், காம்பவுண்ட் போடணும்னு சொன்னாரே அவருக்கு நான் தந்துடுறேன், வேலி போடுறவருக்கு தந்துட்டேன்னு சொன்னா நீங்க எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுங்க, சொர்க்கத்துல அதுக்கு பதிலா எனக்கு மரத்தை தருவேன்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா நான் இதை கொடுத்துறேன், நீங்க என்ன சொல்றீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அபு தகத்தா இருக்காரு, இவருக்காக சொர்க்கத்தில் பல மரங்கள் இருக்கிறது என்ன அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒரே ஒரு மரத்தை வாங்குவதற்காக ஒரு தோட்டத்தை இழக்கிறார்கள் என்று சொன்னால் சஹாபாக்கள் மறுமையை அவர்கள் தெளிவாக விளங்கி வைத்ததுதான் காரணம். இதோட முடியலை இவருடைய செய்தி. இவர் என்ன பண்றாரு, இந்த செய்தியை கொண்டு போய் தன்னுடைய மனைவிட்ட போய் சேர்க்கிறாங்க. என்னுடைய மனைவிட்ட போய் சொல்றாங்க, இன்னைக்கு அல்லாஹ்வுடைய தூதருடன் ஒரு சபையில இருந்தேன், ஒரு மனிதர் வந்து இப்படி கேட்டாப்புல காம்பவுண்ட் போடணும்னு, இன்னொருத்தர் வந்து மரத்தை கொடுக்க சொன்னா தரமாட்டேன்ட்டாரு. நான் என்ன பண்ணிட்டேன், நம்ம தோட்டத்தை ஃபுல்லா கொடுத்துட்டு ஒரே ஒரு மரத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு சொர்க்கத்துல பல மரங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த மனைவியார் சொல்றாங்க, நீங்க இதுவரைக்கும் எத்தனையோ வியாபாரம் பார்த்திருக்கலாம், எத்தனையோ தொழில்களை நீங்க செஞ்சு கொண்டு வந்திருந்தாலும் நீங்கள் இன்னைக்கு செய்த வியாபாரம் தான் நீங்கள் செய்த வியாபாரத்திலே மிகச்சிறந்தது. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய விஷயத்தை அந்த அம்மா சொல்றாங்க பாத்தீங்களா? மறுமையில நமக்கு மரம் என்று சொன்னால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் தானங்க அர்த்தம். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பை அவர் பெற்று வந்தார்னு மனைவி அவர்கள் சந்தோஷப்படுறாங்க. நம்ம ஒரு மரத்திற்காக நம்ம பொருளாதாரத்தை கொடுத்துட்டு வந்தோம்னு சொன்னா நம்ம வீட்டுல அதை ஏத்துக்குவாங்களா? அப்ப நம்ம ஏன் ஏத்துக்க மாட்டேங்காங்க? மறுமையின் மீது நம்பிக்கை இல்லை. மறுமையில நம்ம செய்யக்கூடிய தர்மத்திற்கான கூலி அவர்கள் விளங்கி விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை விட எப்படி சகாபாக்கள் மறுமையை நேசித்தார்களோ, இன்மை வாழ்க்கையை மறுமைக்காக எப்படி அமைத்துக் கொண்டார்களோ அதே போல் நாமும் அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். மேலும் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய உரையுடைய அடுத்த பகுதியை இன்ஷா அல்லாஹ் நாளை காணலாம். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.